நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத பொதுமக்களின் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் காத்திருப்பு போராட்டங்கள் தீவிரமடைய கூடும் என எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மத்திகிரி சமுதாய கூடம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநகர ஒன்றியம் சார்பில் மாநகர கமிட்டி செயலாளர் நாகேஷ் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தில் மாநில குழு உறுப்பினர் ஆர் பத்ரி, ஒன்றிய கமிட்டி உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். போராட்டத்தின் போது பேசிய மாநில குழு உறுப்பினர் ஆர் பத்ரி, மத்திகிரியில் சமுதாய கூடம் கட்டி முடிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் திறக்கப்படாமல் உள்ளதை திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மாகுப்பள்ளி கிராமத்தில் மயானத்திற்கு செல்லும் மண் சாலை தார் சாலையாக அமைத்து தர வேண்டும். எடையநல்லூர், எடப்பள்ளி, அச்செட்டிப்பள்ளி, வெந்தாளம், நாகமத்திகிரி, குசினிப்பாளையம், அஞ்சுப்பட்டல், லூமஸ் மேஸ்திரி குடியிருப்பு, மஞ்சுநாத்கர் நகர், வெங்கடேஸ்வர நகர் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் தார் சாலைகள் பழுதடைந்து மிகவும் மோசமான நிலையில் உள்ளதை சீர் செய்து தர வேண்டும். எடையனூர், எடப்பள்ளிக்கு அருகில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை ஏரியில் விடுவதை நிலத்தடி நீர் மாசுபட்டு விவசாயம் செய்ய முடியாமல் பொதுமக்கள் குடிநீரை கடையில் வாங்கி குடிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே ஆடு மாடுகளுக்கும் பொதுமக்களுக்கும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. உடனடியாக நடவடிக்கை எடுத்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி செய்து தர வேண்டும். எடையநல்லூர் கிராமத்தில் அரசு பள்ளிக்கூடம், கால்நடை மருத்துவமனையும் புதியதாக கட்டி நீண்ட நாட்களாகியும் திறக்கப்படாமல் உள்ளதை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் கடந்த ஆட்சி காலத்தில் இவைகள் செயல்பட நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய நிலையில் தொடர்ந்து மாறி மாறி 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் எவ்வித முன்னேற்றமும் இல்லாத காரணத்தினால் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தொடர் காத்திருப்பு போராட்டம் போன்ற போராட்டங்களை தீவிரமாக முன்னெடுக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திட்டவட்டமாகவும் தெரிவித்துள்ளனர். அப்போது அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தேவராஜ், ஒன்றிய செயலாளர் ஜேம்ஸ் அஞ்சலமேரி, ஓசூர் ஒன்றிய கமிட்டி உறுப்பினர்கள், மாநகர குழு உறுப்பினர்கள், தோழர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உட்பட்ட மத்திகிரி தேர்வுநிலை பேரூராட்சியாக இருந்த பொழுது கட்டப்பட்ட சமுதாய கூடத்தை நீண்ட நாளாகியும் திறக்கப்படவில்லை. அதை கண்டிச்சு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் ஆனது வந்து இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனா இது வரைக்கும் வந்து அதிகாரிங்க வந்து எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் வந்து வந்த பாடு இல்லை. அதை கண்டிச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திறக்கிற வரைக்கும் பிரதானமா காத்திருக்கிற போராட்டத்தை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிடுகரப்பள்ளி ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 37வது வார்டு மிடுகரப்பள்ளியில வந்துட்டு சுடுகாடு பாதையை வந்து இது வரைக்கும் வந்து அமைக்கப்படல, மண்ணு சாலையாவே இருக்கு. இதை வந்து தனிநபரோட பட்டா நிலம்னு வந்துட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க வந்து சொல்றாங்க. அதனால அதை கண்டிச்சும் வந்துட்டு அதை நிறைவேற்றுற வரைக்கும் காத்திருப்பு போராட்டம் ஆனது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஓசூர் ஒன்றியத்துக்குட்பட்ட எடையநல்லூர் முதல் வந்து சூத்தாளம், மத்திகிரி முதல் சூத்தாளம் வரை வந்து தார் சாலை வந்து கிட்டத்தட்ட போட்டு ஒரு 10 வருஷம் ஆயிருக்கு. அதையும் வந்து இது வரைக்கும் சரிவர செய்யணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு 5 கோரிக்கைகளை முன்னெடுத்து வந்து காத்திருப்பு போராட்டம் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து இந்த 5 கோரிக்கைகளும் நிறைவேற்றுற வரைக்கும் இன்னைக்கு எவ்வளவு நாளும் ஆனாலும் காத்திருக்கும் போராட்டம் ஆனது வந்து எங்க கட்சியின் சார்பில் நடைபெறும் என்பதை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
உங்க பேரு?
என் பேர் நாகேஷ் பாபு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஓசூர் மாநகர செயலாளர்.
ஓசூர் மாநகர கமிட்டியும் ஒன்றிய கமிட்டியும் இணைந்து நடத்துகிற இந்த போராட்டம் இது நீண்ட நாட்களாக மக்களுடைய நிலுவையில் இருக்கக்கூடிய தேவைகளை, அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு கோரிக்கையை முன்வைக்கிற காத்திருக்கும் போராட்டம். குறிப்பா இங்க இருக்கிற இந்த சமுதாய கூடம் பாத்தீங்கன்னா மத்திகிரி பேரூராட்சியா இருக்கிற போது கட்டப்பட்டது. அப்புறம் ஓசூர் நகராட்சி மாநகராட்சி ஆகிற போது இது மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் திறக்கல. பல லட்சங்கள் மக்கள் வரி பணத்துல அரசாங்கத்தால் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வராம இருக்கக்கூடிய ஒரு சமுதாய கூடமா இருக்கு. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபங்கள்லாம் சேர்ந்து இதை திறக்க விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏழை மக்கள் தங்களுடைய வீட்டு திருமணங்களையோ ஒரு நல்ல நிகழ்ச்சிகளையோ தனியார் திருமண மண்டபங்களை லட்சக்கணக்கில் காசு கொடுத்து நடத்த முடியுமா? ஏன் இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் வந்து முன்னாடி இருக்கிற ஆட்சியினுடைய அவலத்தை பூரா நாங்க வந்து தீர்த்துட்டோம்னு சொல்றாங்க. இந்த சமுதாய கூடத்தை கிட்டத்தட்ட 2 ஆட்சிகளும் மாறி மாறி வந்து 20 ஆண்டுகளாக திறக்கப்பட்டிருக்கு. இது திறக்கிற வரைக்கும் இங்க நாங்க காத்திருப்போம் என்கிற முடிவோட வந்திருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எடைநல்லூர் கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம், ஒரு கால்நடை மருத்துவமனை, இது மாதிரி புதிய கட்டடங்கள்லாம் வந்து மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்படக்கூடிய கட்டடங்கள் தான். ஏன் இதெல்லாம் கட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு ஏராளமான நலத்திட்டங்கள் உருவாக்குறாங்க, புதிய புதிய கோரிக்கைகள் எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் கட்டி முடித்து கூட மக்கள் பயன்பாட்டுக்கு வரல அப்படின்னு சொன்னா இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மயானத்திற்கு செல்லக்கூடிய மண் சாலை, தோழர்கள் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு பட்டா நிலத்துல இருக்கு, அது வந்து அதை அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. உடனடியாக நிர்வாகம் வந்து தலையிட்டு போகணும்னா அடுத்து யாராவது ஒரு மரணம் ஏற்பட்டா அந்த மயானத்துக்கு கொண்டு போக மாட்டோம். எங்க இவங்க வந்து மண் சாலை இருக்கு, தார் சாலை போடல, பட்டா நிலம் சொல்றாங்களோ அந்த இடத்துலயே பிணத்தோடு காத்திருக்கும் போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தும். அதே போல இங்க இருக்கக்கூடிய தார் சாலைகள் அமைப்பது, இங்க வந்து பாதுகாக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இல்லை. இங்க இருக்கிற ரசாயன தொழிற்சாலைகளுடைய கழிவுகள் வெளிவந்து மக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் இல்லாத ஒரு சுகாதாரமற்ற குடிநீர் என்பது இருக்கு. இது மாதிரி முன்வைக்கப்பட்டிருக்கிற இந்த கோரிக்கைகளை முழுக்க இங்க இருக்கக்கூடிய நிர்வாகமும் அதே போல வருவாய் வட்டார அலுவலரும் நேரடியாக சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு இதை திறந்து விடுகிற வரை, இதர நிலுவையில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை ஒரு குறித்த காலத்திற்குள் முடிப்போம் என்று உத்தரவாதம் தருகிற வரை இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டம் என்பது தொடரும். கோரிக்கைகள் தீர்க்கப்படவில்லை என்று சொன்னால் அடுத்தடுத்து எங்களுடைய வலுவான போராட்டங்கள் என்பது தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், உங்க பேரு?
பத்ரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர்.